சாமி சரணம். முதற்கோட்டை எருமேலி முன்னடந்தான் காளைகெட்டி. முதற்கோட்டை எருமேலி முன்னடந்தான் காளைகெட்டி. அடுத்து வரும் அழுகானதி அமைதி தரும் ஐயன் சன்னதி. அடுத்து வரும் அழுகானதி அமைதி தரும் ஐயன் சன்னதி. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சக்தி என்பது 18, ஐயன் செப்பு மொழி 18. சிப்பி என்பது 18, ஐயன் செப்பு மொழி 18. பத்தி தரம் படிக்கட்டு ஐயன் பார்வைப்பட 18. பத்தி தரம் படிக்கட்டு ஐயன் பார்வைப்பட 18. முதற்கோட்டை எருமேலி முன்னடந்தான் காளைகெட்டி. அடுத்து வரும் அழுகானதி அமைதி தரும் ஐயன் சன்னதி. அடுத்து வரும் அழுகானதி அமைதி தரும் ஐயன் சன்னதி. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சத்தியத்தில் கடைப்பிடித்து ஒரு சக்குருவில் கால் பிடித்து, சத்தியத்தில் கடைப்பிடித்து ஒரு சர்க்குருவில் கால் பிடித்து, காவி உடை இடை உடுத்து நீ கவனம் இருந்து நோன்பு நடத்து. காவி உடை இடை உடுத்து நீ கவனம் இருந்து நோன்பு நடத்து. பொய் சொல்லக்கூடாது, புல உணவு கூடாது. ஐயப்பனே நினைவா அவன் பாதம் சரணடைவா. ஐயப்பனே நினைவா அவன் பாதம் சரணடைவா. பம்பையிலே குளிச்சுப்பிட்டு உன் பாவங்களை போக்கிப்பிட்டு, பம்பையிலே குளிச்சுப்பிட்டு உன் பாவங்களை போக்கிப்பிட்டு, என் கூடவே நட நடப்பா என் தரிசனத்தில் நீ கிடைப்பா. என் கூடவே நட நடப்பா என் தரிசனத்தில் நீ கிடைப்பா. முதற்கோட்டை எருமேலி நடந்தால் காளைகெட்டி. அடுத்து வரும் அழுகானதி அமைதி தரும் ஐயன் சன்னதி. அடுத்து வரும் அழுகானதி அமைதி தரும் ஐயன் சன்னதி. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி.